என் கண்ணு ரெண்டும் மயங்குதே மயங்குதே, உன்னிடம் சொல்லவே தயங்குதே.
இந்த உப்பு காத்து காத்து இனிக்குது, உன்னையும் என்னையும் இழுக்குது.
காற்று வீசும்போது திசைகள் கிடையாது, காதல் பேசும்போது மொழிகள் கிடையாது. பேசும் வார்த்தை போல மௌனம் புரியாது, கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாது. உலவு தெரியும் காற்றுக்கு உருவம் தீட்ட முடியாது, காதல் பேசும் மொழியெல்லாம் சப்த கூட்டில் அடங்காது.
அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனந்தான் ஒரு குழந்தையே. அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அது போல் இந்த கவலையே. நாள்தோறும் ஏதோ மாறுதல், வானும் மண்ணும் வாழும் மாறுதல், பேசாமல் வா வாழ்வை வாழ்ந்திருப்போம். நீ வீங்கிடும் நேரம் காற்றும் பெரும் பாரம், உன் கை தொடும் நேரம் தீ மீதிலும் ஈரம். நீ நடக்கும் பொழுது நிழல் தரையில் படாது, உன் நிழலை எனது உடல் நழுவ விடாது.
பேரழகின் மேலே ஒரு துரும்பும் தொடாது. பிஞ்சு முகம் ஒரு நொடியும் வாடக்கூடாது.
ஜில்லான மனசதா ஜில்லான சிரிப்புல நல்லாவே கரைக்கிற பசியும் வைக்கிறியே.
கொஞ்சலா கேட்கும் வார்த்தை அத கோர்ப்பேனே, கவிதை வார்ப்பேனே. மின்னலா தாக்கும் நிலைமையா விழுவேனே, அழக கொள்வேனே.
கரைகள் அண்டாத காற்றும் தீண்டாத மனதிற்குள் எப்போது நுழைந்திட்டாய்? உடலும் அல்லாத உருவம் கொள்ளாத கடவுளைப் போல் வந்து கலந்திட்டாய்.
உன்னை அன்றி வேறொரு நினைவில்லை. இனி இந்த உயிர் எனதில்லை. தடை இல்லை சாவிலுமே உன்னோடு வர. ஒரு கரையாக அவள் இருக்க, மறு கரையாக நான் இருக்க, இடையில் தனிமை தழும்புதே நதியாய். கானல் நீரில் மீன் பிடிக்க கைகள் நினைத்தால் முடிந்திடுமா? நிகழ்காலம் நடுவே வேடிக்கை பார்க்கிறதே. ஓ, முழுமதி அவளது முகமாகும்.